மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல Feb 5 and 6 தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். உள்ள போறதுக்கு முன்னாடி வழக்கம் போல ஒரு திருக்குறள். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். ஆணவங்கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்று விடலாம். ஸோ யாராவது ஒருத்தர் வந்து ஆணவத்தால நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே செஞ்சுட்டே இருக்காங்கன்னா கூட அவங்களையும் நம்மளால வந்து வெற்றி பெற முடியும். எப்படின்னா அவங்க செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காம நம்ம வந்து பொறுமையா வந்து இருக்கணும். பொறுமையா இருந்தாவே அவங்கள ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத ஐயன் வள்ளுவர் அழகா ரெண்டடியில நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது இதுக்கு முன்னாடி நடந்தது வந்து ஜஸ்ட் ஒரு ரீகேப் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். SwaRail app was launched by which ministry? SwaRail என்ற செயலியானது எந்த அமைச்சகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ யாருன்னா ரயில்வே துறை அமைச்சகம், Ministry of Railways. Which state started the Manamitra WhatsApp initiative? Manamitra என்ற வாட்ஸ்அப் முன்னெடுப்பை துவங்கிய மாநிலம் எது? ஸோ எதுனா ஆந்திர பிரதேசம், Andhra. From which district in the Tamil Nadu in the Kaveri Delta region the largest quantity of paddy was produced? தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா பகுதியில் எந்த மாவட்டத்திலிருந்து அதிக அளவிலான நெல் கொள்முதல் செய்யப்பட்டது? ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னா Thanjavur. Which constitutional law states about appointment of ad hoc judges? தற்காலிக நீதிபதிகள் பற்றிய பணியமர்வு பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி எது? ஸோ எதுனா Article 224A. When is World Wetland Day celebrated? உலக ஈரநிலங்கள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? நம்ம எப்போ செலிப்ரேட் பண்றோம்னா Feb 2 அன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Porpanai kottai excavation, Porpanai kottai அகழ்வாராய்ச்சி. ஸோ இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குதுன்றது ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எங்க லொக்கேட் ஆயிருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை. பொற்பனைக்கோட்டை, புதுக்கோட்டை, பிபின்னு ஸ்டார்ட் ஆகுதுங்களா, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ என்னன்னா இப்போ இங்க ரீசெண்டா நடந்த எக்ஸ்கவேஷன்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு போன் பாயிண்ட் டூல் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அதாவது எலும்பு முனை கருவி வந்து ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கூடவே இன்னொன்னும் என்ன கிடைச்சிருக்குதுன்னா புரோக்கன் பீஸ் ஆஃப் கோல்டு, அதாவது உடஞ்சு போன தங்கத்துண்டு அப்படிங்கிறது ஒன்றும் கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மெயின் வந்து இந்த போன் பாயிண்ட் டூலும் புரோக்கன் பீஸ் ஆஃப் கோல்டும் வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் எடிஷன், ஃபர்ஸ்ட் சீசன் அப்படிங்கிறது வந்து முதல் கட்ட அகழாய்வு அப்படிங்கிறது எப்போ நடந்துச்சு அப்படின்னா 2023 வந்து நடந்துச்சு இதே இடத்துல. ஸோ அப்போ வந்து என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா ஒரு கோல்ட் ஸ்டட் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க, அதாவது ஒரு தங்கத்தோடு. அதுல வந்து என்ன டிசைன் போட்டிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃப்ளோரல் டிசைன், அதாவது பூ மாதிரி ஒரு டிசைன்ல வந்து நமக்கு வந்து அந்த தங்கத்தோடு அப்படிங்கிறது வந்து கிடைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இன்னும் இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்ல நிறைய டிஸ்கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா கண்ணாடி, மணி, வளையல், இரும்பு ஆணி, காப்பர் காயின்ஸு, சுடுமண், இந்த மாதிரி நிறைய வந்து இந்த இடத்துல இருந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ மெயின் வந்து இந்த எக்ஸ்கவேஷன் சைட் வந்து எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸ்கவேஷன்ல நம்ம என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம், ப்ளஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நடந்தப்போ இதே மாதிரியே கோல்டில் இன்னொன்று கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன அப்படின்னா ஃப்ளோரல் பிரிண்ட் போட்ட ஒரு கோல்ட் ஸ்டட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் மட்டும் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கலாம். அடுத்தது Team initiative, Team முன்னெடுப்பு. ஸோ இது என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு இனிஷியேட்டிவ் தான் இது. ஸோ மெயின் வந்து இந்த Team initiative அப்படிங்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா MSME இருக்கு இல்லைங்களா? ஸோ அதாவது MSME அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், அதைத்தான் வந்து MSME அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மெயின் வந்து இந்த நிறுவனங்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முன்னெடுப்பு தான் வந்து இது. என்னன்னா இந்த Team இனிஷியேட்டிவ்னு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, டீம் இதோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னா trade enablement and marketing. So தமிழ்லையும் வந்து இதை பார்த்து வச்சுக்கோங்க, trade enablement and marketing. And அதுக்கப்புறம் இந்த Team initiative அப்படிங்கிறது எதுக்கு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னா ரேம்ப் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம்க்கு கீழே தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. ரேம்ப் அப்படிங்கிறது என்னன்னா raising and accelerating MSME productivity. அதாவது இந்த MSME இருக்கு இல்லைங்களா, இந்த MSME உடைய உற்பத்தி திறனை அதிகரித்தல் மற்றும் துரிதப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் இந்த ரேம்ப் உடைய எக்ஸ்பென்ஷன். இந்த ப்ரோக்ராம்க்கு கீழே கொண்டு வரப்பட்டது தான் வந்து இந்த Team initiative அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு 5 கிட்டத்தட்ட இது எவ்வளோ இயர் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர் பிளான். ஸோ இது வந்து எப்படின்னா 2022லேருந்து 2027 வரைக்கும் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்தது Pradhan Mantri Dhan Dhanya Krishi Yojana. So Pradhan Mantri Dhan Dhanya Krishi யோஜனாங்கிறது எதோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ், விவசாயிகளோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் வந்து இது. ஸோ இது என்னன்னா இப்போ ரீசெண்டாக பட்ஜெட் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணாங்க இல்லைங்களா 2025ல. ஸோ அந்த ரிப்போர்ட்ல அந்த பட்ஜெட்ல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஸ்கீம் வந்து லான்ச் பண்ண போறோம். அது யாருக்காக அப்படின்னா ஃபார்மர்ஸ்க்காக தான். கிட்டத்தட்ட ஒரு 1.7 crore, 1.7 கோடி அளவுக்கு விவசாயிகள் வந்து இதன் மூலமா பயனடைவாங்க அப்படிங்கறத வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
ஸோ இதை வந்து மெயின் எதுக்காக இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இரிகேஷன் ஃபார்மர்ஸ் வந்து ஃபார்மர்ஸ்க்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணணும். அவங்க எதுலெல்லாம் வந்து லேக் ஆகுறாங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ எது எதுன்னு என்னென்னு பாருங்க. இதோட மெயின் எய்மே agricultural productivity, promote crop diversification, strengthen post harvest storage at panchayat and block levels. So அதாவது என்னன்னா உற்பத்தி திறனை வந்து அதிகப்படுத்தணும். ப்ளஸ் வந்து அவங்க வந்து அறுவடையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு என்னதான் நம்ம எல்லாத்தையுமே பார்த்து பத்திரமா வந்து பண்ணி முடிச்சிட்டாலும் அதை வந்து கரெக்டாக ஸ்டோர் பண்ணி கொண்டு போய் நம்ம வந்து அவுட்புட் எடுக்கிற வரைக்கும் வந்து நம்ம அதை பார்த்துட்டே இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த ஸ்டோரேஜ்ல எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பிளாக் லெவல்ஸ்லயும் சரி பஞ்சாயத்து லெவல்லையும் சரி அதை வந்து இன்னுமே வந்து அந்த தானிய கிடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து இன்னுமே வந்து நம்ம கொஞ்சம் நல்லா வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இது கூடவே இன்னும் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இரிகேஷனை வந்து, அதாவது இரிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும், நீர் பாசனங்களுக்கு வந்து உதவி பண்ணணும், அதை வந்து நம்ம மேம்படுத்தி கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து கடன் லோன் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஷார்ட் டேர்ம் லோனாக இருந்தாலும் சரி லாங் டேர்ம் லோனாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். இது எல்லாம் தான் வந்து இந்த ஸ்கீமுடைய மெயின் வந்து எய்மா இருக்கு. ஸோ இது கூடவே என்ன இன்னொன்னும் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, மக்கானா அப்படிங்கிற ஒரு போர்டு வந்து கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எங்க அப்படின்னா பீகார்ல. மக்கானா அப்படிங்கிறது தாமரை, தாமரை விதை. ஸோ இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வந்து நம்ம கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க பீகார்ல. அடுத்தது Jal Jeevan, Jal Jeevan mission extension. So Jal Jeevan அப்படிங்கிறது எதோட ரிலேட்டடாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா water tap connection. So tap water connection அப்படிங்கிறது வந்து எல்லா மக்களுக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறது தான். குடிநீர் குழாய் அப்படிங்கிறது ஒவ்வொரு வீடுகளுக்குமே வந்து இருக்கணும், அந்த இணைப்பு வந்து கண்டிப்பாக இருக்கான்னு வந்து நம்ம வந்து அஷ்யூர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எப்போ கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா 2019ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ 2019ல இருந்து 24 வரைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து டேப் வாட்டர் கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 80% அளவுக்கு வந்து இதோட சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. மேக்ஸிமம் அவங்க எதிர்பார்த்தபடியே ஒரு 80% இவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா நம்ம வந்து இதோட சக்சஸ் ரேட் வந்து ஒரு 100% வந்து நம்ம காமிச்சிடலாம், ரிமைனிங் இருக்கிற 20%க்கும் அந்த குடிநீர் குழாய் அப்படிங்கிறது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மேலும் இந்த திட்டத்தை வந்து இன்னொரு 4 வருஷத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 2024ல இருந்து 28 வரைக்கும் ரிமைனிங் இருக்கிற அந்த 24%யும் நம்ம கவர் பண்ணிட்டு நம்மளோட இந்த பிளானோட இந்த மிஷனோட சக்சஸ் ரேட் வந்து 100% நம்ம வந்து மாத்தி காட்டணும் அப்படின்னு அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண வீடியோஸ்ல இதே மாதிரி இன்னொரு ஸ்கீம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அது என்ன ஸ்கீம் அப்படின்னா PMAYG, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அதையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்திருந்தோம். ஸோ இந்த ஸ்கீம் எது ரிலேட்டடா இருக்குது அப்படின்னா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஸ்கீம் தான் வந்து இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின்.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Deep Seek AI. Deep Seek AI அப்படிங்கிறது நம்ம இவ்வளோ நாளாக வந்து சாட் ஜிபிடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த சாட் ஜிபிடியவே வந்து பீட் பண்ற அளவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது தான் வந்து Deep Seek AI. Chat GPT மாதிரியே இருக்கும், பட் அதை விட வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இதுல இருக்கு. அதை விட வந்து அப்டேட்டடாகவே வந்து இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சாட் ஜிபிடியை கொண்டு வந்தது யாரு, லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா அது வந்து யூஎஸ்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது அதாவது யூஎஸ்ல இருக்கக்கூடிய கலிஃபோர்னியால இருந்து கலிஃபோர்னியாவுடைய சான் பிரான்சிஸ்கோல இருந்து வந்து லான்ச் பண்ணப்பட்டது தான் வந்து இந்த சாட் ஜிபிடி. இந்த Deep Seek AI வந்து யார் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா சைனா தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல ரெண்டு மாடல் இருக்கு. டீப் சீக் V3ன்னு ஒரு வேரியன்ட் இருக்கு, டீப் சீக் R1 அப்படின்னு ஒரு வேரியன்ட் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து சாட் ஜிபிடியை விடவே வந்து இது பல மடங்கு வந்து இன்னுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணப்பட்டதா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாட் ஜிபிடியவே வந்து பீட் பண்ணி இப்போ ஆப் ஸ்டோர்ல கரண்டா அதிகமா இன்ஸ்டால் பண்ணப்பட்ட ஒரு ஆப் அப்படிங்கிற ஒரு பெருமையை வந்து இந்த Deep Seek AI அப்படிங்கிறது வந்து பிடிச்சிருச்சு. ஸோ இது Deep Seek AI பத்தினது. ஸோ இப்போ நம்ம இது சைனா லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் வந்து நிறையா இடத்துல வந்து சைனா நிறையா நிறைய இடத்துல வந்து சைனாவோட நேம் வந்து நம்ம பார்த்துருந்துருப்போம். ஸோ எங்கெங்க பார்த்தோன்றதை மட்டும் ஒன்ஸ் வந்து ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து CR 450 அப்படிங்கக்கூடிய ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் சர்வீஸ் வந்து இவங்க தான் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்தது இருக்கிறதுலயே லாங்கஸ்ட் டனல் வந்து எங்க இருக்கு அப்படின்னா சைனால தான் இருக்குது. உலகின் மிகவும் நீளமான சுரங்கப்பாதை அப்படிங்கிறது வந்து சைனால இருக்குன்னு பார்த்திருந்தோம். ஸோ எங்க இருக்குது அப்படின்னா தியான்ஷன் அப்படிங்கக்கூடிய மலைப்பகுதியில இருக்குது அப்படின்னு பார்த்திருந்தோம். அதுக்கு அடுத்தது metro service. So metro train service, metro rail சேவை அப்படிங்கிறது அதிக அந்த நெட்ஒர்க் அப்படிங்கிறது வந்து அதிக அளவில் பண்ணிட்டு இருக்கிறது வந்து சைனா தானே பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஒரு 1000 கிலோமீட்டர் வந்து நம்ம இந்தியாவில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்த கட்ட வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம அதெல்லாம் வந்து முடிச்சிட்டோம்னா சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம வந்து செகண்ட் பிளேஸ்க்கு போயிடுவோம். இப்போ தேர்ட் பிளேஸ்ல இருக்கும். மெட்ரோ ட்ரெயின் சர்வீஸ்ல கூடிய சீக்கிரம் நம்ம செகண்ட் பிளேஸ்க்கு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஆனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னா 1400 கிலோமீட்டரோட மெட்ரோ ட்ரெயின் சர்வீஸ் ப்ரொவைட் பண்றதுல சைனா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த Deep Seek AI இதை வந்து பார்த்துருக்கோம். ஸோ எப்பவுமே இதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண ஏதாவது ஒரு வீடியோ, இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண வீடியோல இருக்கிற ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து இப்போ நம்ம கரண்டா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா மேக்ஸிமம் நான் வந்து உங்களுக்கு வந்து சைட்லயே நான் சொல்லிடுவேன். நீங்க ஒவ்வொரு வாட்டியும் நோட்ஸ் எடுக்கும்போது சைட்ல வந்து நீங்க கவர் பண்ணிட்டே வர வர உங்களுக்கு ரிவைஸ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். ப்ளஸ் வந்து அது மறக்கவே மறக்காது. ஸோ அதனால சைட்ல பார்க்க பார்க்க வந்து நீங்க சைட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்தது Rhodamine B. ஸோ இந்த Rhodamine B அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட். ஸோ அதாவது இது நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சிந்தட்டிக் டை அப்படின்னு சொல்லுவோம், அதாவது செயற்கை சாயம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து நல்லா ஒரு மாதிரி பிங்கிஷா வந்து பார்க்கறக்கே அழகா கண்ணை கவர்ற மாதிரி வந்து இந்த மாதிரி கலர்ல வந்து இருக்கும் நமக்கு. ஸோ இந்த சிந்தட்டிக் டை இருக்கு இல்லைங்களா, இந்த செயற்கை சாயம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணுவோம், பேப்பர் இண்டஸ்ட்ரி, லெதர் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா இப்போ நம்ம ஏன் இந்த Rhodamine பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு வந்து உள்ளுக்குள்ள ஃபுட் ஐட்டம்ஸோட ஒன்றா மிக்ஸ் ஆகி நம்ம உள்ளுக்குள்ள ஃபுட்டா வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம பாடியில கல்லீரல், சிறுநீரகம், அதாவது கிட்னி, லிவர், பிளேடர் இந்த மாதிரியான ஏரியாவிலலாம் வந்து என்ன ஆகுதுன்னா டாக்ஸிக் கிளம்ப்ஸ், அதாவது நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய கட்டிகள் வந்து அந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆகுது அப்படிங்கறத வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. கிட்னி, பிளேடர் இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து குட்டி குட்டியா கட்டி வந்து ஃபார்ம் ஆகிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம முக்கியமா இந்த ரோடமைன் அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா கேன்சரை காஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்ட்டா வந்திருக்கு. அதாவது இந்த ரோடமைன் அப்படிங்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் ஏதாவது ஒரு ஃபுட்ல இருக்குது, அதை நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதனால நமக்கு வந்து கேன்சர், புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுல வந்து 2024ல நம்ம இந்த ரோடமைனை வந்து பேன் பண்ணிட்டோம். ஏன் பேன் பண்ணோம் அப்படின்னா, பஞ்சு மிட்டாய் நம்ம எல்லாருமே வந்து சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த பஞ்சு மிட்டாயில அந்த பிங்க் கலர் வர்றதுக்காக இந்த ரோடமைன் அப்படிங்கிற ஏஜென்ட்டை தான் வந்து ஆட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதனால இது வந்து ரொம்பவுமே டாக்ஸிக்கான ஒரு ஏஜென்ட்டா இருக்கு. இது வந்து ஃபியூச்சர்ல மேபி கேன்சரோட ரேட் வந்து அதிகமாகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து அப்பவே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பேன் பண்ணிருச்சு. ஸோ ஒன்ஸ் இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Porpanai kottai excavation, Porpanai kottai அகழ்வாராய்ச்சி. ஸோ இங்கே வந்து என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஒரு போன் பாயிண்ட் டூலும் ப்ளஸ் வந்து ஒரு ப்ரோக்கன் பீஸ் ஆஃப் கோல்டும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. உடஞ்சு போன ஒரு தங்கமும் எலும்பு முனை ஒரு கருவி அதுவும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. Team initiative, Team முன்னெடுப்பு அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டால லான்ச் பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு. ஸோ இது வந்து மெயின் எதுக்காகனா எம்எஸ்எம்இயுடைய டெவலப்மெண்ட்காக தான். ஸோ அதாவது சிறு குறு நடுத்தர தொழில்துறைகளுடைய தொழில்துறை நிறுவனங்களுடைய முன்னேற்றத்துக்காக தான் வந்து இந்த Team initiative அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Pradhan Mantri Dhan Dhanya Krishi Yojana, இது வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ள ஒரு ஸ்கீமா வந்து இருக்குது. ஸோ மெயின் வந்து விவசாயிகளுக்கு வந்து நம்ம அவங்களுக்கான அந்த ஸ்டோரேஜை வந்து நம்ம நல்லா வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காகவும், அவங்களுக்கான இரிகேஷனை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்றதுக்காக லோன் வந்து நம்ம கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு வந்து நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் வந்து இந்த Pradhan Mantri Dhan Dhanya Krishi Yojana.
Jal Jeevan mission extension. Jal Jeevan அப்படிங்கிறது வந்து குடிநீர் இணைப்பு குழாய், டேப் வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கான ஒரு ஸ்கீம். ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து லாஸ்ட் இயர்ல வந்து 80% வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ இன்னும் அந்த மீதி இருக்கிற 20%ஐயும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணுன்றக்காக மேற்கொண்டு 4 வருஷம் வந்து இந்த ஸ்கீமை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. Deep Seek AI. Deep Seek AI இதை வந்து லான்ச் பண்ண, இந்த ஏஐ வந்து லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா சைனால வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Rhodamine B இது வந்து ஒரு சிந்தட்டிக் டை, செயற்கை சாயம். இது வந்து கேன்சரை காஸ் பண்ற மாதிரி வந்து கேன்சரை காஸ் பண்ற ஒரு ஏஜென்ட் வந்து இதுல இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை தெரிஞ்சுக்கிட்டு 2024லயே வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ Feb 5 and 6 உடைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அண்ட் இது மட்டும் இல்லை, வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி Impulse TNPSC அப்படிங்கிற ஒரு டெலிகிராம் குரூப்ல வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.